Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான அவல் பாயாசம் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அவல் பாயாசம் செய்ய தேவையான பொருட்கள்: 1 கப் அவலை எடுத்துக்கலாம். அடுத்து 10 முந்திரி, 10 திராட்சை, 4 ஏலக்காய் எடுத்துக்கலாம். பொடிச்ச 1.5 கப் வெல்லம், காய்ச்சி வச்ச 2 கப் பால். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தை சேர்த்து 1/4 கப் தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து அதே பேனில் 3 டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்ச முந்திரி, திராட்சை, ஏலக்காவை சேர்த்து பொன்னிறமாக ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக ஃப்ரை ஆனதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே நெய்யில் நம்ம எடுத்து வச்ச அவலையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நெய்யில் அவல் நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம காய்ச்சி ஆற வச்ச 2 கப் பாலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம எந்த கப்பால் அவல் எடுத்தோமோ அதே கப்பில் வெல்லம் பாலெல்லாம் மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அளவு சரியாக வரும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் 1 கப் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது அவல் நல்லா 2 நிமிஷம் குக் ஆகட்டுங்க. இது குக் ஆகிற சமயத்தில் அப்பப்போ மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ அவல் நல்லா குக் ஆகி திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம கரைச்சி வச்ச வெல்லத்தை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் சேர்த்து மிக்ஸ் பண்ணதும் நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான அவல் பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரே மாதிரி பாயாசம் செய்யாமல் இந்த மாதிரி அவலும் வெல்லத்தையும் வச்சு பாயாசம் செஞ்சிங்கன்னா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாயாசத்தில் அவலு, வெல்லம், நெய், முந்திரி திராட்சைலாம் சேர்த்து செய்யறதுனால உடம்புக்கு ரொம்பவும் ஹெல்த்திங்க. இந்த டேஸ்டின ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.